ARIMA NEWS சார்பாக மீண்டும் உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி, பேரானந்தம் இப்படின்னு நம்ம நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். ஏன்னா ஏன்னா நீங்கள் வந்து ஒரு ஒரு கண்டென்ட்டை எடுத்துகிட்டா அதில் வந்து நிறைய விஷயங்களை வந்து சொல்கிறீங்க, புது புது விஷயங்கள் வேறு சொல்கிறீங்க, இடையில குண்டு வேறு தூக்கி போடுறீங்க. இப்போ மார்கழி ஒன்று பிறந்திருக்கு, கூடவே ஒரு பெரிய சர்ச்சையும் வந்திருக்கு. அதாவது திரு இளையராஜா அவர்கள் வந்து ஸ்ரீவில்லிபுத்தூர் கோயிலுக்கு போனது வந்து திரைப்பிரபலங்கள் அப்படின்ட்டு நிறைய பேர் வந்து விமர்சனம் பண்ணுறாங்க. இது சம்மந்தமாக இன்றைக்கி நாம் விவாதிக்க போகிறோம். சொல்லுங்க ஐயா.
ஜெய் ஸ்ரீராம், ஜெய்ஹிந்த். மனோகர்ஜி, உங்களுக்கும் உங்கள் மூலமாக அரிமா நேயர்களுக்கும் என்னுடைய இனிய வணக்கம், வாழ்த்துக்கள். நீங்கள் எடுத்த எடுப்புலேயே சர்ச்சைன்ட்டீங்க. மார்கழி ஒன்று, இளையராஜா, இந்த சர்ச்சை உருவாக்குனது யார் அப்படிங்கிறத நீங்கள் பார்க்கணும். அடிப்படையில் மார்கழி மாதம் அப்படிங்கிறது எவ்வளோ முக்கியத்துவமான ஒரு மாதம் ஹிந்து மதத்தில் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும்.
ஆமாம், பெருமாள் பக்தர்கள், ஆண்டாளுடைய பக்தர்கள்லாம் வந்து அந்த மாதத்தை வந்து ரொம்ப பெருமையாக நினைப்பாங்க.
ம் ஆமாம் ஆமாம் அவங்க பெருமாள் பக்தர்கள் வந்து திருப்பாவை, சைவ சித்தாந்தத்தில் திருவெம்பாவை, ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போட்டு போகிற மா மாதம் இது.
திருப்பம். ஆமாம் ஆமாம்.
ஐயப்ப பக்தர்கள் விரதம் இருந்து போகிற மாதம். இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா கடந்த மாதத்துலேருந்தே சர்ச்சைகளை உருவாக்கிட்டு இருக்காங்க. ஐயப்ப ஐயப்பனை பற்றிய பாடல்கள் வந்து தவறான பாடல்களை பாடுறாங்க. நீங்கள் அந்த இந்து அந்த மதத்தில் இருக்கீங்க, கிறிஸ்தவ மதத்தை பின்பற்றுறீங்க, நீ ஏன் ஐயப்பனை பற்றி பேசணும்?
யார் யார் யாரை சொல்கிறீங்க?
அந்த அம்மா ஒரு பா பாடகி ஒருத்தவங்க, இசைவாணின்னு ஏதோ ஒரு பேர், அதெல்லாம் பற்றி நாம் பேசவே கூடாது, நம்ம தகுதிக்குங்கிற மாதிரி எனக்கு தோணுது.
இசைவாணின்னு சொல்கிறீங்களா? ஆ,
இப்போ பாருங்கள், இளையராஜா அவர்கள் இசை நாணி, நாணின்னு சொல்லிட்டா எல்லாத்தையுமே கடந்தவர் தான். இசையில் அவர் எல்லை கடந்தவர். இதை வந்து நாம் வந்து நான் தான் சொல்லணும்னு தேவையில்ல, உலகத்துக்கே தெரிஞ்ச விஷயம். அவர் ஒரு இந்து மத தீவிர ஆதரவாளர். இது எல்லாமே தாண்டி அவர் யார்? ஒரு எம்பின்ற மாநிலங்களவை உறுப்பினர். அவர் ஒரு எம்பி ஒரு கலெக்டரேட்டுக்கு போகிறாரு, கலெக்டரை பார்க்கணுன்னா அங்கே சில புரோட்டோகால் இருக்கும். அந்த புரோட்டோகாலை பின்பற்றி தான் கலெக்டர் அவர் வரவேற்பார், அவரை வழி அனுப்புவார், அவரோட டிஸ்கஸ் பண்ணுவார். அப்படி இருக்கப்போ ஒரு எம்பியாக ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோயிலுக்கு தரிசனம் பண்ண போகிறாரு. அவருக்கு அவர் பின்னால் எம்பிங்கிற ஒரு பதவி இருக்குது. அப்போ அந்த கோயில் நிர்வாகத்தில் ஆணையரோ இணை ஆணையரோ தக்காரோ அவரை வரவேற்று அழைச்சிட்டு போகிறாங்க. இவ்வளோ பேருக்கு முன்னிலையில் நடக்கும்போது இதை ஒரு சர்ச்சையாக மாற்றுறாங்க. எப்படி இதை ஏற்றுக்க முடியும்? அதுக்கு சர்ச்சையாக மாற்றுறாங்கன்னா இதை பற்றி வந்து அவர் கோயில் மூலஸ்தானத்துக்குள்ளே போனார், அவர் தடுத்து நிறுத்தப்பட்டார் அப்படின்னு.
என்ன என்ன சர்ச்சையாக மாத்துறாங்க? ம்,
அவர் மூலஸ்தானத்துக்குள்ளேயே மூல விக்கிரகம் இருக்கிற இடம் தான் மூலஸ்தானம்.
சரி
அங்கே வந்து அர்ச்சகருக்கு மட்டும்தான் எப்போவுமே அனுமதி. அல்லது அந்த கோயிலுடைய ஜீயர் சுவாமிகளோ சிவாச்சாரியாரோ அல்லது பெரிய காஞ்சி சங்கராச்சாரியார் போன்ற மகான்களோ போனால் மூலஸ்தானத்துக்குள்ளே போவாங்க. அதுவே எல்லா கோயிலையும் எல்லாரும் போக முடியாது, அர்ச்சகர் மட்டும்தான் போக முடியும். அதனால் இவர் வெளியிலேருந்து ச தரிசனம் அர்த்த மண்டபத்தில் தரிசனம் பண்ணுறாரு, வந்துடுறாரு. ஆனால் இதை சர்ச்சையாக்கிறதுல இதை வந்து அரசியல் சர்ச்சையாக உருமாத்துறாங்க. இதில் வந்து முக்கிய பங்காக பார்த்தீங்கன்னா, அது யாரோ ஒரு அமீனாவை யாரோ சொன்னாங்களா, யாருன்னு திரைப்படம், அது அமீர்.
ஆமாம்.
அந்த அமீர் பேசுகிறாரு. அவருக்கு அமாவாசைக்கும் அப்துல் காதருக்கும் என்ன சம்பந்தம் இருக்குது, உனக்கு என்ன சம்பந்தம் இருக்குன்னு கேட்குறேன். நீ அதை ஏன் சர்ச்சையாக உருவாக்குற? இளையராஜாவே தெளிவாக ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. என்ன சொல்கிறாங்க? என்னுடைய சுய கௌரவத்தை நான் எங்கும் விட்டு கொடுக்க மாட்டேன், இது வந்து திட்டமிட்டு நடக்கக்கூடிய தவறான ஒரு பரப்புரை அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனால் இந்த ஆள் அமீர் வந்து வேணுக்குன்னு இளையராஜாவை மூலஸ்தானத்தில் அனுமதிக்கவில்லைன்னு யாருமே அன்னைக்கு அனுமதிக்க மாட்டாங்க. ஜிஆர் சுவாமிகளே வந்து பெரும்பாலும் வெளியில இருந்தே கும்பிடுவாங்க. நான் அமீருக்கு ஒன்று ஒன்று கேட்குறேன், உனக்கு தில்லு இருந்தா, தைரியம் இருந்தா, நீ ஒரு இஸ்லாமியர் தானே, நீ ஒரு இஸ்லாமிய சகோதரியை ஒரு பள்ளிவாசலுக்குள்ளே அழைச்சிட்டு போ, அழைச்சிட்டு போய் அந்த அம்மாவை தொழுகை நடத்த சொல்லு,
ஏன் அவங்களுக்கும் அவங்களுக்கும் தனியாக தொழுகை பெண் பெண்களுக்கு இருக்குது, தனி தொழுகை.
அனுமதிப்பாங்களா? அது பெண்கள் தனியாக தான் தொழுகை பண்ண முடியும், பொது பள்ளிவாசலுக்குள்ளே போக முடியாது.
ஆ,
நமக்கு ஒரு கோயில் இருக்குதுன்னா அந்த கோயிலுக்குள்ளே பெண்களோ ஆண்களோ எல்லாருமே அனுமதிக்கப்படுவாங்க, போய் தரிசனம் பண்ணுவாங்க. ஆனால் உன்னால் அது முடியுமா? அதற்கான வாய்ப்பே இல்லை. ஆனால் நீ தேவையில்லாமல் இந்த சர்ச்சையை உருவாக்குறத எப்படி நம்ம ஏற்றுக்க முடியும்?
அதில் அவருக்கு என்ன லாபம்? இப்போது இளையராஜா அவர் ஸ்தானத்துக்கு
குழப்பத்தை உண்டாக்குறது தான். மார்கழி மாதங்கிறது இந்துக்களுக்கான முக்கியமான மாதம். பகவான் கிருஷ்ணர் என்ன சொல்கிறாரு கீதையில்? மாதங்களில் நான் மார்கழி சொல்கிறார் இல்லையா?
நான் மார்கழியாக இருக்கிறேன்.
இப்பேற்பட்ட ஒரு சிறந்த மாதத்தை முதல் நாளில் பக்தர்கள்லாம் மனம் கோணும்படி நீ பேசுகிற, இதை எப்படி ஏற்றுக்க முடியும்? உனக்கு முடிஞ்சால் இஸ்லாமிய பெண்களுக்கு தேவையான சுதந்திரத்தையும் போக்கு நல்ல விஷயங்களையும் உன்னால் செய்ய முடியும்னா செஞ்சு பாரு.
சரிங்க ஐயா, இவ்வளவு ஆக்ரோஷமான விவாதங்களெல்லாம் வந்து முன்வைக்கிற நீங்கள் இப்போ இதுக்கான தீர்வு அப்படின்னு சொல்லிட்டு உங்ககிட்ட கருத்து இருக்கும் இல்லையா, அதை பகிர்ந்துக்கலாமே.
ம் தீர்வு அப்படிங்கிறது என் கையில் கிடையாது.
சரி
தீர்வை வந்து ஒவ்வொரு இந்துக்களும் தான் முடிவு பண்ணணும். என்ன தீர்வு எடுக்க முடியும்?
சரி
இப்போ இந்த போதை மாஃபியா கும்பலோட தொடர்புடைய அமீர் மாதிரி ஆட்கள் வந்துக்கெல்லாம் வந்து நான் பதில் சொல்லணும்னு அவசியம் இல்லை. ஆனால் இந்துக்கள் கையில் தான் தீர்வு இருக்குது. என்ன, இந்துக்கள் பொங்கி எழணும் அதெல்லாம் நான் சொல்லவே இல்லை.
சரி, ம்
நம்ம ஜனநாயக நாட்டில் அமைதியாகவே செய்யலாம். என்ன செய்யலாம்?
சொல்லுங்கள்.
இப்போ ஐயப்பன் கோயிலுக்கு லட்சக்கணக்கான இந்து மக்கள் வந்து மாலை போட்டு ஐயப்பனை போய் தரிசனம் பண்ணுறாங்க. ஐயப்பனை ஆதர்ச கடவுளாக கும்பிட்றாங்க இல்லையா?
வருஷம் வருஷம் தான் போகிறாங்க.
போகிறாங்கல்ல.
ம்.
அதே மாதிரி திருவண்ணாமலைக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி திருக்கார்த்திகைக்கு எத்தனை லட்சம் பேர் கும குமிஞ்சாங்க, கிலோமீட்டர் கணக்கில் என்ன?
பல லட்சம் பேர் பல லட்சம் பேர் போனாங்க.
ஆ இதுக்கு பதில் சொல்லுங்கள். திருச்செந்தூரில் சூரசம்காரம் லட்சக்கணக்கான பேர் போகிறாங்கல்ல.
ஆமாம் ஆமாம்.
மேல்மருவத்தூர் போகிறீங்கல்ல, விழா எடுக்கிறீங்கல்ல, எத்தனையோ கோயில்கள் தமிழ்நாட்டில். இது வடநாட்டை விட தமிழ்நாட்டில் லட்சக்கணக்கான மக்கள் வந்து பக்தர்கள் குமிஞ்சு வழிபாடு பண்ணுறாங்கல்ல. நான் கேட்குற ஒரு கேள்விக்கு பதில் சொல்லுங்கள். இன்னும் ஐம்பது வருஷம் கழிச்சு நீங்கள் கும்பிட்றதுக்கு இந்த கோயில்லாம் இருக்காதுன்னு சொன்னால் என்ன பண்ணுவீங்க?
அது எப்படி சொல்லுவாங்க இல்லை இருக்காதுன்னு?
அப் ஆமாம், அழித்து ஒழிக்கப்படுது. பல நாடுகளில் அந்த நாட்டினுடைய பண்பாடும் கலாச்சாரத்தையும் இந்த கிறிஸ்தவமும் இஸ்லாமும் புகுந்து அழித்து ஒழிச்சிட்டு என்ன அப்படி இருக்கிற பல நாடுகளை நாங்கள் சொல்லலாம்.
சரி, அந்த மாதிரி இங்கே அந்த மாதிரி இங்கே நடக்கும்னு நீங்கள் அச்சப்படுறீங்களா என்ன?
ஆமாம், நடக்கும்ல. இப்போ எதிர்பார்ப்பு இருக்குது. அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையை நோக்கி தான் போய்கிட்டு இருக்காங்க. ரெண்டாயிரத்தி நாற்பத்தி நாலு நாற்பத்தி ஏழு மோடி வந்து வளர்ந்த இந்தியா, வலிமையான இந்தியாங்கிறாரு.
சரி,
அதுக்கு ஒரு இஸ்லாமியர் வந்து ஒரு ஜிகாதி வந்து பதில் போடுறான். என்ன போடுறான்? ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழில் இது வந்து இஸ்லாமிய நாடாக இருக்கும், அதுக்குள்ளே நாம் மாற்றணுங்கிறான். அதுக்கு திட்டமிட கருத்து இல்லை.
சொல்லலாம், அது அவங்களுடைய கருத்து சொல்லலாம். அது மாதிரி ஆகிட்டு போதா என்ன?
இன்னை இன்னைக்கு அவங்க அதை நோக்கி தானே போய்கிட்டு இருக்காங்க. அப்போ நீங்கள் இந்த ஒவ்வொரு இந்துக்களும் தீர்வு என்ன? நீ போகிற இந்த கோ இந்த சாமியெல்லாம் கும்பிட்றீங்க, லட்சக்கணக்கில் கும்பிஞ்சு மதுரை சித்திரை திருவிழாவில் வைகை ஆற்றுல இறங்குறீங்க லட்சக்கணக்கில், திரு இந்த திருச்செந்தூர், பழனி, எல்லா கோயில்லையும் எல்லாம் ஐம்பது ஆண்டுகளில் அழித்து ஒழிக்கப்படுங்கிறான்.
ம்.
பல நாடுகளில் இது நடந்திருக்கு. அவங்கவுங்க கலாச்சாரமும் பண்பாடும் சிதைக்கப்பட்டிருக்கு.
சரி.
அப்போ இந்த கோயிலுக்கெல்லாம் நீங்கள் போகிறீங்கல்ல, அப்போ இந்த சாமி கும்பிடும்போது உங்களுக்கு தோணலையா, உறுத்தலையா இந்துக்களுக்கு?
ம். என்னன்னு?
ஏ உறுத்த என்னுடைய பண்பாடும் கலாச்சாரத்தையும் பாதுகாக்க நான் என்னை அர்ப்பணிப்பேன்.
ம்.
அர்ப்பணிப்பேன்னா மிக சண்டை போடுவேன் அப்படி கிடையாது. நீங்கள் ஈஸியாகவே உங்கள் வாக்கு மூலமாகவே மாற்றலாம்.
ம்.
நீங்கள் வாக்களிப்பது மூலமாகவே மாற்றலாம். யாருக்கு ஓட்டு போடுவீங்க அப்படிங்கிறத நீங்களே முடிவு பண்ணுங்க. ஏன் நாம் நான் இத்தனை பேருக்கு ஓட்டு போட்டிருக்கோம் இவ்வளோ காலமாக, இதை ஏன் நாம் மாற்றி ஓட்டு போடக்கூடாது அப்படின்னு அந்த கோயிலில் அந்த சாமி முன்னாடி ஒரு ஒரு உறுதிமொழி எடுங்களேன். உறுதி எடுங்க. உன் கோயிலுக்கு பாதுகாக்கப்படணும்னு முதல்ல உறுதி எடு. உன் கோயில் பாதுகாக்கப்பட்டால்தான் உங்களுடைய பண்பாடும் கலாச்சாரமும் பாதுகாக்கப்படும்.
ஐயா, இந்த பதிவில் வந்து உங்களுடைய இறுதி கருத்தை பதிவு பண்ணுங்க.
என்னுடைய இறுதி கருத்துனா என்ன? ஒவ்வொரு இந்துக்களும் சனாதனத்தை பின்பற்றக்கூடிய சைவ வைஷ்ணவ பகுதி ஒவ்வொரு இந்துக்களுமே அவங்கவுங்க கோயிலில் உறுதிமொழி எடுத்து மாற்றத்தை ஏற்படுத்த முயற்சிக்கணும். அது மாதிரி பார்த்தா நீங்களோட ஒரு ஹிந்துவாக நீங்கள் வாக்களிக்கிறத உறுதிப்படுத்தணும். அப்போ யாருக்கு வாக்களிக்கணுங்கிறத நீங்கள் முடிவு பண்ணுங்க. ஒரு முறை, ஒரே ஒரு முறை நீங்கள் ஹிந்துவா ஒரு முறை நீங்கள் வாக்களித்து பாருங்கள். உங்களுடைய ஓட்டை பதிவு பண்ணுங்கள். அப்போ உங்களுடைய கோயில் ஐம்பது வருஷம் கழித்து இன்னும் பிரம்மாண்டமாக வளர்ந்துருக்கும். அப்போ நம்ம சனாதன தர்மம் காது பாதுகாக்கப்படும். ஒரே ஒரு முறை ஒரு ஹிந்துவாக நீங்கள் உங்களுடைய ஓட்டை செலுத்துங்க. அப்போ உங்கள் குலதெய்வ வழிபாடு உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும். உங்கள் கோவில், உங்கள் சொந்த கோவில், குலதெய்வ கோவில், உங்கள் பரம்பரை, உங்கள் முன்னோர்கள் வழிபட்ட அந்த கோவில் தொடர்ந்து பாதுகாக்கப்படும். உங்கள் சந்ததி பாதுகாக்கப்படும், தேசத்தின் வளர்ச்சி உறுதிப்படுத்தப்படும், அந்நிய சக்திகளோட ஆக்கிரமிப்பு அகற்றப்படும். இதுதான் என்னுடைய நீங்கள் கேட்ட இறுதி பதிவாக வச்சுக்கலாம். நன்றி.